இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லினன் காட்டன் saree collections தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எத்தனை டைம் நம்ம ரீஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாலும் உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ்க்கு சாரியுமே சென்ட் பண்ணியாச்சு. இந்த வாரத்தோட லக்கி வின்னர்ஸ் வீடியோ வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனான லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல நிறைய டைம் போட்டிருக்கோம், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியலும் ரேட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் வந்து ப்ரீமியம் லினன் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கீழே சாட்டின் பார்டர், ரொம்ப ஒரு சூப்பரான சாட்டின் பார்டர். உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். நல்லா அழகான டசல்ஸ் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சாரியோட ரேட் 350. 2 சாரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம் நம்ம. 2 சாரீ எடுக்கும்போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ எந்த சாரீ வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் லோட்டஸ் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. இது மாதிரி சாரீ உள்ள இந்த லோட்டஸ் டிசைன் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோமா தான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக போன ஒரு கலெக்ஷனுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லில்லி ஃப்ளவர் வச்சு வந்திருக்கும்.
ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் செம்ம சாஃப்டாக இருக்குங்க. லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல அழகான க்ரீன் கலர். அதில் இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Rama blue colour combination contrast கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. ஓ, இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு சில்வர் ஜரியில் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு 2 பேட்டர்ன் இருக்குது. சன்ஃப்ளவர் டிசைன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு லீஃப் பேட்டர்ன். இங்கே பார்த்தீங்கன்னா பர்பிள், பிங்க், ஆரஞ்சு இந்த மாதிரி மல்டி கலரில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவரில் ரொம்ப ஒரு சூப்பரான மல்டி கலரில் வச்சு வந்திருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த சில்வர் ஜரியில் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். லினன்லேயே பார்த்தீங்கன்னா இது ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷனுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரெட் கலர். எல்லாத்துலேயுமே லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ரொம்ப அழகான ஒரு டார்க் நேவி ப்ளூ, அதில் வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன். மெட்டீரியல் பாருங்கள், நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ்க்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ண ரொம்ப உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க இந்த கலெக்ஷன். நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன். உங்களுக்கு இந்த சில்வர் ஜரி தெரியுதான்னு தெரியல வீடியோவில், ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குங்க இந்த சில்வர் ஜரி வச்சுருக்கிறதுனால. இந்த சில்வர் ஜரி வச்ச லினன் காட்டன் பார்த்தீங்கன்னா வெளியில் உங்களுக்கு 500 600க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 350க்கு கொடுத்துட்ருக்காங்க. 400 கூட கிடையாது, 350. 2 சாரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ 700 நீங்கள் பே பண்ணிங்கனாலுமே போதும், 2 சாரீ எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சன்ஃப்ளவர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் கலர், மயில் ப்ளூ. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான சன்ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் நம்ம. திரும்பவும் வந்து இந்த லினன் காட்டன் எப்போ வரும்னு தெரியாது. வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சன்ஃப்ளவரில் dark navy blue colour, red colour. சாரியோட ரேட் 350. 2 சாரீ எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 1 kgக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைனுங்க. ரொம்ப ஒரு எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. லினன் காட்டனில் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா சாட்டின் பார்டர்.
ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண, உங்களுக்கு வந்து ஒரு கடைக்கு போகிறதுக்கு, ஷாப்பிங்க்கு, கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. நீட் கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாந்தினி டிசைனில் இருக்குது பாருங்கள். Dark maroon colour, yellow with ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷனுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லலாம் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம Sai Texல் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் இப்போ நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸை விட லோ ப்ரைஸில் கொடுக்குறது இல்லாமல் சாரியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் நீங்கள் தாராளமாக வெளியில் மார்க்கெட் ப்ரைஸும் நம்ம ப்ரைஸும் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஸோ இது வந்து இக்கட் டிசைனில் வரோங்க இந்த பேட்டர்ன். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் இருக்குது. காட்டன் சாரீலேருந்து பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Texல் அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றவங்க தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா மார்னிங் 8:30க்கு வீடியோ வருது. ஸோ சேம் டே நீங்கள் ஆர்டர் பண்ண சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, சிஓடி அவைலபிள் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு ஒரு ட்ரீ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு leaf green colour rose design வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் டேமேஜ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருமே ஓப்பனிங் வீடியோ எடுக்கிறது கிடையாது. ஓப்பனிங் வீடியோ எடுக்கலைன்னா கண்டிப்பாக டேமேஜ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் பண்ண முடியாது. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. இது பாருங்கள், ரொம்ப அழகான குட்டி குட்டி ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒயின் கலரில் சாரீ ஃபுல்லுமே மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஒரு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
ஒரு அழகான ஆரஞ்சு வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ சாரியோட ரேட் 350. 2 சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.